ஜெர்மனியில் எதிர்வரும் குளிர்காலம் இந்த நூற்றாண்டின் அதி பயங்கரமானது என வதந்திகள் பரப்பப்பட்டு வந்தன. இருப்பினும் இந்த அறிக்கைகளை மக்கள் நம்ப வேண்டிய அவசியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நீண்டகால குளிர்கால முன்னறிவிப்புகள் நிச்சயமற்றவை என அவர்கள் கூறுகின்றனர். பருவகால முன்னறிவிப்புகள் தினசரி வானிலையை கணிப்பதில்லை. அவை சிக்கலான மாதிரிகளை பயன்படுத்தி மூன்று மாதங்களுக்கு சாத்தியமான காலநிலை போக்குகளை மட்டுமே கணிக்கின்றன. இந்த கணிப்புகள் சில குறிப்புகளை வழங்கினாலும் அவை எப்போதும் நம்பகரமானவை அல்ல. எவ்வாறாயினும் துருவ சுழல் இந்த குளிர்காலத்தில் பலவீனமாக இருக்கலாம் எனவும் இது குளிர்ந்த ஆர்டிக் மற்றும் ஐரோப்பாவிற்கு தெற்கே செல்ல அனுமதிக்கும் எனவும் ஜெர்மன் வானிலை சேவை கூறுகின்றது. அவர்களின் கணிப்புப்படி ஜெர்மனியில் சாதாரண அல்லது வெப்பமான குளிர்காலம் இருப்பதற்கான வாய்ப்பு எண்பத்து ஆறு சதவீதம் உள்ளது. இதேவேளை சமீபத்திய ஆண்டுகளில் நீண்டகால குளிர்கால முன்னறிவிப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆனால் சில நிச்சயமற்ற கணிப்புகள் இருப்பதாகவும் மேக்ஸ் பிளாங்க் நிறுவனத்தின் நிபுணர்கள் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் இந்த முன்னறிவிப்புகள் ஆற்றல், விவசாயம் மற்றும் குளிர்கால பாதுகாப்பை திட்டமிடுவதில் உதவுகின்றன.